ஓம் ஜன்மாத்யஸ்ய யதோன்வயாத் இதரதஸ்ய சார்த்தேஷு அபிஜ்ஞः ஸ்வராட் தேனே பிரம்மஹிருதாயாதிகவயே முஹ்யந்தி யம் சூரயः தேஜோ வாரிமிருதாம் யதா வினிமயோ யத்ர த்ரிசர்கோ மிருஷா தாம்னா ஸ்வேன சதா நிரஸ்தகுஹகம் சத்யம் பரம் தீமஹி. திருவிசநல்லூர் ஸ்ரீ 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 ஸ்ரீதர ஐயாவாளுடைய அதிஷ்டானத்தில் இப்போ நாம் நின்றுட்டு இருக்கோம். அவர் கங்கையவே வரவழைச்சிருக்கார் இந்த ஊரில். இப்போ அந்த கங்கையை நாம் அங்கே பார்க்க போகிறோம். வாங்க போகிறோம். இப்போது பகவத் கிருபையினால சத்குருநாதருடைய தயவினாலே கும்பகோணம் சுவாமிமலைக்கு பக்கத்தில் திருவிசநல்லூர் அப்படிங்கிற கிராமத்தில் மகாபெரிவாளுடைய அனுகிரகத்தினால நடந்துட்டு இருக்கிற வேத பாடசாலை அக்ரஹாரத்துக்கு பக்கத்தில் ஸ்ரீதர ஐயவாளுடைய அதிஷ்டானம் இருக்கு. ஐயாவாளுடைய படம் இதுதான். மூணு பேர் பாகவதத்துக்கு பெரிய வியாக்கியானம் பண்ணியிருக்கா. மத்வ சம்பிரதாயமாக பண்ணினவர் விஜயத்வஜீயம் விஜயத்வஜர் தீர்த்தர். அதே மாதிரி ஸ்ரீதர ஐயாவாளும் பாகவதத்துக்கு பெரிய வியாக்கியானம் பண்ணியிருக்கார். ஸ்ரீதர ஐயாவாள் சுவாமி கர்நாடக திவ்ய தேசத்துல மைசூர் சாம்ராஜ்யத்துல மைசூர் உடையார்கிட்ட ராஜா கிட்ட திவானா இருந்தவர், மந்திரி பிரதானியா இருந்தவர், சதுர்வேத பண்டிதர், பெரிய மகான், ஸ்ரீசக்கர உபாசனை பண்றவர். என் சிஷ்யன் அடிக்கடி சொல்ற மாதிரி மேரு மேருன்னு அந்த மேருவை நித்தியம் பூஜை பண்ணி சகல ஐஸ்வர்யங்களையும் சித்தி படைத்தவர், மகாலிங்கேஸ்வரருடைய பக்தர், ஸ்ரீகிருஷ்ணன் மேல பஜன சம்பிரதாய பத்ததிப்படி அபரிமிதமான பக்தி. அப்படி ஒரு பக்தி ஸ்ரீதர் ஐயாவாளுக்கு. அவளுக்கு ஞானமும் பக்தியும் வைராக்கியமும் வந்துடுத்து. இந்த சமஸ்தானத்தினுடைய ஐஸ்வர்யமெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் தமிழ்நாட்டிலே திராவிட தேசத்துல இருக்கக்கூடியதான கும்பகோண கஷேத்திரத்தில் இருக்கக்கூடியதான மகாலிங்க சுவாமி பக்கத்துல திருவிசநல்லூர்ல அங்க போய் நான் இருந்துட்டு என்னுடைய கடைசி காலத்தை நித்தியம் மகாலிங்கேஸ்வர தரிசனத்தோட பூர்த்தி பண்ணிக்கிறேன்னு ராஜா கிட்ட சொல்லி அத்தனை ஐஸ்வர்யங்களையும் அங்கேயே ஒப்படைச்சுட்டு இங்கே தஞ்சாவூருக்கு வர்றார். அந்த தஞ்சாவூர்ல சரபோஜிராஜனுடைய வம்சாவளியா இருக்கக்கூடிய ஷாஜுஷி அப்படிங்கிற சரபோஜி ராஜா அவர் அரசாண்டு இருக்கிற சமயத்துல அந்த சபைக்கு ஒரு பண்டிதரா வர்றார். அவருடைய தேஜஸ்வியான வடிவத்தை பார்த்த உடனே அப்படியே எல்லாரும் நமஸ்காரத்தை பண்ணினா, ராஜா உள்பட. ராஜா நிறைய காணிக்கைகளை கொடுத்தான், இங்கேயே இருக்கணும், என்ன அனுகிரகிக்கணும்னு கேட்டார். நான் பெரிய ஒரு ராஜா கிட்ட சமஸ்தானத்துல திவானா இருந்தேன், இப்ப சம்பளத்துக்கு உத்தியோகம் பார்க்கிற மனசும் இல்லை, இந்த ராஜ ஐஸ்வர்யங்களை எல்லாம் அனுபவிக்கிற மனசும் எனக்கு இப்ப இல்லை. உங்களுடைய உத்தரவோட நான் இந்த திருவிசநல்லூர் அப்படிங்கிறதான க்ஷேத்திரத்துல போய் அங்கே தங்கி நித்தமும் நான் பாத யாத்திரையா மகாலிங்கேஸ்வரரை தரிசனம் பண்ணி திருவிசநல்லூர்ல வேத பாடசாலை, பாகவத பாடசாலை, பிராமண கைங்கரியத்துக்கு உண்டான எல்லா விஷயங்களையும் ஏற்பாடு பண்ணி ஒரு அக்ரஹாரத்தை நிர்மாணம் பண்ணி நான் என்னுடைய காலகதியை அப்படியே அனுபவிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு. சரின்னு ராஜாவோட அனுமதியை பெற்று இந்த திருவிசநல்லூர் இப்ப நான் நின்றுட்டு இருக்கிற இடத்துக்கு தான் வர்றேன். நான் இப்ப அந்த அதிஷ்டானத்துல நின்றுன்னு தான் பேசின்னு இருக்கேன். எனக்கு என்ன ஒரு பாக்கியம்னா, என்னுடைய தம்பி சித்ரா சுரேஷனுடைய பிள்ளை பிராணேஷ் கணபாடிகள் காஞ்சி மடத்தினுடைய வித்வான், இப்போ இங்க பிரின்சிபாலா இருக்கார். ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி அவர் டியூட்டி ஜாயின் பண்ற அன்னைக்கு நான் இங்க வந்திருந்தேன். திரும்பி இன்னைக்கு வரக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு பகவான் கொடுத்துருக்கான். இவர் வாழ்க்கையில ஒரு சின்ன சம்பவம் இந்த ஊர்ல நடந்தது. அவர் கிரகஸ்தர், அவரை சுவாமிஜின்னு தான் எல்லாரும் கூப்பிடுவா. ஸ்ரீதர ஐயாவாள் வந்து கிரகஸ்தர், பஞ்சகச்சம், உத்தரீயம், துவாதச புண்டரம் அப்படி தரிசுண்டு குடுமியோட ஒரு வைதீக பிராமணரா, நிஷ்காமிய பிராமணரா இருந்துட்டு இருந்தார். அவளுடைய அப்பா சிரார்த்தம் கார்த்தீக மாசத்துல அமாவாசையை ஒட்டி வந்தது. அவர் எல்லாம் சிரார்த்தத்துக்கு உண்டான ஏற்பாடுகளை பண்ணிட்டார். ஸ்ரத்தானாம் பக்தி, சிரார்த்தத்தை ஸ்ரத்தையோட செய்யணும்னு சொல்லுவா. ஏற்பாடு பண்ணிட்டா. இவர் மகாலிங்க சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கார். அப்புறம் காவேரியில ஸ்நானம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து பிண்ட பிரதானம் பண்ணிட்டு பிராமணால சாப்பாடு போஜனம் பண்ண வைக்கணும். அந்த நேரத்துல இந்த மெயின் ரோடு இருக்கு, அங்கே சாதுர்வர்ணத்தை சேர்ந்த ஒருத்தன், சாமி ரொம்ப பசிக்குது, உயிர் போகுது, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னா சரி வான்னு கூட்டின்னு வந்தார். நேரா பின்பக்கம் போய் தன்னுடைய வீட்டுக்கு பின்புறத்திலே சமையல் கூடம், அந்த சமையல் கூடத்துக்கு பக்கத்திலேயே உட்கார வச்சு பிண்ட பிரதானம் செய்யறதுக்காக ஒரு பாத்திரத்துல கஞ்சூன்னு சொல்லுவா. அந்த வெங்கல பானையில் இருந்த எல்லா சாப்பாட்டையும் அவனுக்கு போட்டான். அவன் திருப்தியா சாப்பிட்டுட்டு நன்னா இருங்கோ சுவாமின்ட்டு போயிட்டான். இந்த பிராமணாலெல்லாம் என்ன பண்ணினா கடும் கோபம் வந்து கொடுத்து, இன்னைக்கு சிரார்த்தம், உங்க வீட்டில் சிரார்த்தம் நடந்து பிண்ட பிரதானம் நடந்து யார பிராமணால நீ சாப்பாட்டுக்கு கூப்பிடுறியோ அவளுக்கு சாப்பிட வச்சுட்டு தான் நீ சாப்பிடணும், அதுக்கப்புறம் தான் இப்படியெல்லாம் போடணும், உனக்கு நாங்கள் சிரார்த்தம் பண்ணி வைக்க மாட்டோம்னுட்டான். கோபமா எந்திரிச்சு போயிட்டான். பிராயச்சித்தம் செய்யுங்க சொல்லுங்கன்னாரு ஸ்ரீதர ஐயாவாள். இப்பவே கங்கா ஸ்நானம் பண்ணினா நீ செய்த பாபம் விலகும், இல்லைன்னா இனிமேல் உன் குடும்பத்துக்கு சிராத்தமே பண்ண மாட்டோம்னுட்டான். இவர் நேரா தன்னுடைய பூஜை ரூம்ல வந்து நின்னார். சர்வேஸ்வரா மகாலிங்க சுவாமி ஜெகத்ரட்சா ஈஸ்வர சர்வபூதானாம் ஈஸ்வர சர்வ வித்யானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோமே அஸ்து சதாசிவோம்னு வேதம் சொல்றது இல்லையா, அதை சொல்லி பிரார்த்தனை பண்றார். சதாசிவமே சிவம் எனக்கு ஒரு வழியை காட்டுன்னார். அன்னைக்கு ராத்திரி சொப்பனமாச்சு, நீ இருக்கிற இடத்துலயே நான் கங்கையை கொண்டு வர்றேன்னார். இவர் சாப்பிடாம படுத்திருந்தார். சொப்ன லப்தமா சிவனே வந்து கங்கை வரும் அப்படின்னு சொன்னார். இப்படி கங்கை வரும்னு சொன்ன உடனே காலையில இருந்தார். ஊர் மக்களையெல்லாம் கூப்பிட்டார். பிராமணாலாம் வந்தா, எல்லா நாலு திக்குலையும் அக்ரஹாரம் இங்கே எல்லாரும் வந்தா என்னன்னா கங்கை வர போறது. இன்னைக்கு கார்த்திகை அமாவாசை, ரொம்ப விசேஷம். பிரதி வருஷம் லட்சம் பேர் இல்லையா பிரணேஷ், பிரதி வருஷம் லட்சம் பிராமணா. இதோ நான் நிக்கிற இந்த இடத்துல எனக்கு எதிரில் அந்த பாவியானது தெரியறது பாருங்க. இதுதான் அந்த கிணறு. இந்த கிணறு அவர் இருக்கிற போதே இங்க இருந்தது. இந்த கிணத்துல தான் ஸ்நானம் பண்ணிவிட்டு நித்திய கர்மானுஷ்டானம் பண்ணுவார். அந்த கிணத்துல கங்கை வரும்னு சொன்ன உடனே இதிலிருந்து கங்கையானது பொங்கி பிரபாகமாகி இந்த ஊரே நிறைஞ்சு கொடுத்து பெரிய வெள்ளமா. இன்னைக்கும் கார்த்திகை மாசம் அமாவாசை அன்னைக்கு தண்ணி மேல வந்து பொங்கி வழிகிறத பிரதி வருஷமும் பார்க்கலாம். இப்பவும் மற்ற நாள்ல அவ வந்து நல்லா பூட்டி கேட் போட்டு பாதுகாப்பு பண்ணி வச்சிருக்கா. இந்த மாதிரி வரக்கூடிய பக்தாளுக்கு பக்கெட்டை விட்டு கொஞ்சம் தீர்த்தத்தை எடுத்து இந்த கங்கையை எல்லாருக்கும் இப்போ கொடுக்குறா. உங்களுக்கும் கொடுக்க சொல்லியிருக்கேன், எனக்கும் வேணும். அது அந்த கங்கையை புரோக்ஷணம் பண்ணணும். அப்படியே ஊரே அசந்து கொடுத்து அத்தனை பேரும் நமஸ்காரத்தை பண்ணி கங்காதர ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீதர ஐயாவாள் சுவாமி எப்பேற்பட்ட மகான், இவர் எப்பேற்பட்ட மகான் பாருங்கோ, அவளுடைய தேஜஸ் எப்படி இருக்கு பாருங்கோ. அப்படிப்பட்ட மகா தேஜஸ்வியா இருந்துட்டு இருக்கிற ஸ்ரீதர ஐயாவாளுக்கு சகலவிதமான அனுகிரகத்தையும் பரமேஸ்வரர் பண்றான்னு தெரிஞ்சுண்டு உலகாங்கிதம் அடைஞ்சுட்டா ஊர்க்காரா. அன்னையிலிருந்து பிரதி சம்பத்சரம் அவர் தன்னுடைய எழுபத்தஞ்சாவது வயசுல சித்தியாரார். அவர் சித்தி அடைஞ்சும் கூட பிரதி வருஷம் கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு இங்கே கங்கையானது பொங்குகிறது. கங்கா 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 ஏதி யோ ப்ரூயாத்துன்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. கங்கா கங்கா கங்கான்னு மூணு தடவை சொல்லி நம்மாத்து ஜலத்துல ஓவர் டேங்கோ இல்லை தொட்டியோ இல்லை நம்மாத்து கிணத்துலையோ ஒரு சொம்புலையோ பக்கெட்லையோ தண்ணியை எடுத்து வச்சுட்டு வலது கையை அது மேலே வச்சுட்டு கங்கா கங்கா கங்கான்னு சொல்லிவிட்டா அது கங்கா தீர்த்தமாயிடுறதுங்கிறா. கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு அப்படின்னு சொல்லியிருக்கா.
कावेरी जलेऽस्मिन् सन्निधिं कुरु।
சந்நிதிம் குரு இல்லை, சந்நிதிம் குரு. குருன்னா செய்ன்னு அர்த்தம். அது வந்து வெர்பு வேர்டு. அப்படி கங்கா முதலான தீர்த்தங்கள்லாம் இங்கே வந்து அனுகிரகம் ஆறுது. அதனால ஆன்மீக மித்ரா சேனல் மூலமாக பார்க்குறவா வைத்தீகமாக வரணும். இங்கே ரொம்ப மடிய ஆச்சாரமாக இருக்கிறவா தான் வருவா, மற்றவாளுக்கு பர்மிஷன் இல்லை. மடி ஆச்சாரமாக இருக்கிறவா, சைவமாக இருக்கிறவா, பக்தியோடு இருக்கிறவா முறையாக வந்து ஸ்ரீதர ஐயாவாளுடைய அந்த கீர்த்தியை கேட்டு எல்லாருக்கும் சொல்லுங்க. ஸ்ரீதர ஐயாவாள் பாகவதத்துக்கு வியாக்கியானம் பண்ணினவர். அதனால அவர் மேலே எனக்கு அபரிமிதமான ஒரு பக்தி. உங்க எல்லாருக்கும் அந்த பக்தி இருக்கணும்னு சொல்லி நாராயண நாராயண நாராயண.